Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடலைப்பருப்பு வச்சு பருப்பை நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். மசாலா பருப்பு கடலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, கடலை பருப்பு ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு 100 கிராம், 100லேருந்து 200 கிராம் எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் நல்லா நனைய போட்டுக்கோங்க. ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறணும். கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை திரும்ப நல்லா அலசிட்டு அந்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வடிகட்ட போகிறோம். கடலை பருப்பை நல்லா வடியை வச்சு எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. பருப்பில் இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரைன் ஆகணும். தண்ணியே இருக்கக்கூடாது. நம்ம பொரிக்கிறப்ப அப்போ தான் அந்த இது எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா தண்ணியோடு இருந்துச்சுன்னா எண்ணெய் ரொம்ப தெறிக்கும். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பருப்பில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு காய நல்லா கொஞ்சம் ஈரம் எல்லாம் போகிற மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு துணியில் நல்லா ஈரத்தை எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து இட்லி துணி தான். இட்லி துணி இருந்தாலும் நீங்கள் அதிலே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி பருப்பில் இருக்கிற ஈரம் எல்லாம் போகக்கூடிய அளவுக்கு நல்லா காய வச்சுக்கோங்க. ரொம்ப காயக்கூடாது, ஈரம் மட்டும்தான் போகணும். இந்த மாதிரி தண்ணியை நல்லா உறிஞ்சிரும் அந்த துணி. அதனால் நம்ம அந்த துணியில் போட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஃபேன் காற்றுல வைக்கனாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் வெயில் அடித்தாலும் அந்த ஈரம் கொஞ்சம் குறையிற அளவுக்கு ஒரு 2-5 நிமிஷம் நம்ம வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்க ஈரம் எல்லாம் போயிட்டா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணுன்னா பொரிக்கஞ்சட்டியில் நீங்கள் 1-2 போட்டு பார்த்துக்கோங்க. பொரித்து எடுக்க போகிறோம். கடலைப்பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் வாயுவும் கூட இருக்கும். வாயுவும் இருக்கிறவங்க இந்த பருப்பை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த பருப்பை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. 1-2 போட்டு பார்த்துக்கோன்னா அந்த ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணெய் ரொம்ப வெடிக்கும். இந்த மாதிரி வெடிக்குது அப்படின்னா அதில் ஈரம் இருக்குதுன்னு அர்த்தம். ஈரம் எல்லாம் போயிட்டு அப்படின்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து வெடிக்காது. பாருங்கள், இப்போ எல்லா ஈரமும் நல்லா காஞ்சிட்டு ஈரத்தோடு போட்டோம்னா எண்ணெய் எல்லாமே வெடிச்சிரும். அவ்வளோ எண்ணெயும் வெளியில் சிதறிடும். அதனால் நீங்கள் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பு நல்லா பொரியணும். கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா இதை வறுத்து பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா பொரியட்டும். உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். காயப்பொடி போடணும்னா நீங்கள் காயப்பொடி போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு தேவை, வெள்ளைப்பூடு வேணும்னா நீங்கள் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெள்ளைப்பூடும் கருவேப்பிலும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இப்படியே தான் சேர்க்க போகிறோம். சிலர் வந்து பருப்பை வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக வெள்ளைப்பூடு தனியாக வறுத்து எடுப்பாங்க, அடுத்து கருவேப்பிலை தனியாக எடுத்து எடுப்பாங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வெள்ளைப்பூடுவை அப்படியே கொஞ்சம் நச்சு இது கூட சேர்க்க போகிறோம். ஒரு 2 வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன்.
ரெண்டு வெள்ளைப்பூடையும் நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டிட்டு அதை அப்படியே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த கடலை கூடையே சேர்த்து பொரிச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் தனித்தனியாக பொரிச்சு எடுக்கனாலும் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நையணும், அவ்வளோதான். ரொம்ப நையாக இருக்க வேண்டாம், பொரித்து எடுக்க போகிறோம், அவ்வளோதான். பூண்டு நல்லா இடித்தாச்சு. அதில் இருக்கிற தொளி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நீங்கள் இதை அப்படியே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த பேனில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதையும் நீங்கள் ஃபஸ்ட்டு பருப்பு வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பூண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் மொத்தமாக தான் சேர்த்து பொரித்து எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டாச்சு. கடலைப்பருப்பையும் கொஞ்சம் பாதி ஸ்டேஜ் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் பூண்டும் கருவேப்பிலையும் சேருங்க. முதல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப தீஞ்சிரும். அதனால் கடலைப்பருப்பு கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருங்க. கூடுதல் நேரம் நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமே பொரிஞ்சு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் துறை எடுத்துக்கலாம். நான் இன்னும் நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு கடலை எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. வெந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு எடுக்க போகிறேன். நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ இதை நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வெள்ளைப்பூடும் கருவேப்பிலும் கலர் மாறிடுச்சு. பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே எண்ணெய் எல்லாமே அடங்கிரும். நீங்கள் நல்லா பருப்பு வெந்துடுச்சு அப்படின்னா எண்ணெயே தானாலே பொரிகிறது நிப்பாட்டிடும். அந்த ஸ்டேஜ் வரப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இதை பொரிச்சதை அதில் சேர்க்க போகிறேன். ஒரு பிளேட்டில் நான் ஒரு பேப்பர் போட்டிருக்கேன். எதனால் அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இது எண்ணெய் குடிச்சிருக்கும். அதனால் பேப்பரில் போட்டோம் அப்படின்னா அந்த பேப்பரில் எல்லா எண்ணெயும் ஃபில்டர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லா பருப்பையும் பொரிச்சதை எல்லாத்தையும் நம்ம பேப்பருக்கு மாற்றியாச்சு.
இப்போ பருப்பை எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடலை பருப்பு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு உப்பு வேணும்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கண்டிப்பாக உப்பு சேர்க்கணும். ஏன்னா இது எதுவுமே பருப்பு மட்டும்தான் நம்ம பொரித்து எடுத்துருக்கோம். கொஞ்சம் உப்பும் காரத்துக்கு நம்ம மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாம். இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் வந்து மிளகாய் பொடி போடலை. உப்பு, மிளகாய் பொடி, அடுத்து காயப்பொடி கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ இதில் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இந்த பேப்பர்லேயும் மீதி இருக்கிற எண்ணெயை இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா மீதி ரொம்ப அதிகமாக எண்ணெய் இருக்காது. அப்போ சாப்பிட்றப்ப நமக்கு ரொம்ப ஆயிலியாக தெரியாது. அதனால் இந்த மாதிரி இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையும் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுதேன். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், இந்த பேப்பரில் இவ்வளோ எண்ணெய் இருக்குது. இது ரெண்டாவது பேப்பர். முதல்ல ஒரு பேப்பர் இருந்துச்சு, ரெண்டாவது பேப்பர் இது. இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு தேவையான சுவைக்கு ஏற்றாக்கில் உப்பு, வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். காயப்பொடி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு காயப்பொடி சேர்த்துக்கிடுவோம். நான் காயப்பொடியும் உப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். வத்தல் பொடி சேர்க்கலை. உங்களுக்கு வத்தல் பொடி விருப்பம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது இன்னும் நல்லா கூடுதல் சுவையாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படிங்கிறதுனால இதில் நான் என்ன செய்யலை அப்படின்னா வத்தல் பொடி சேர்க்கலை. கடலைப்பருப்பு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். நம்ம வீட்டிலேயே செஞ்சு இந்த மாதிரி கொடுக்கறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே நம்ம செஞ்சுக்கலாம். சுவையான மற்றும் ஆரோக்கியமான கடலைப்பருப்பு ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.